அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, என்னை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எண்ணெய் இல்லைங்க, எண்ணெய் பற்றி, அதாவது ஆயில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வீட்டில் சமையலுக்காக பயன்படுத்துகின்ற ஆயிலை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது பண்டைய தமிழர்கள் வந்து எள்ளெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், வேம்பு எண்ணெய், புன்னை எண்ணெய், இலுப்பை எண்ணெய், இந்த 5 எண்ணெய்களை தான் பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் அதற்கு பிறகு 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு நிலக்கடலையும் பயன்படுத்தினாங்க. பொதுவாக எண்ணெய் அப்படின்னாலே எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய நல்லெண்ணெயை தான் எண்ணெய் என்று சொல்வார்கள். அதாவது கிறிஸ்துவுடைய சமகாலத்தில் அல்லது கிறிஸ்துவோட காலத்திற்கு முன்பு வரை பசு நெய், எருமை நெய், அதே போல் நல்லெண்ணெய், இந்த 3 எண்ணெய்களை தான் வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. இந்த புன்னை எண்ணெய் வந்து எதுக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, விளக்கேற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்டது புன்னை எண்ணெய். இவ்வாறாக நம்ம 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் வந்து கடலெண்ணெய் எல்லாம் வந்தது. அப்போது நம்ம அதிகமாக பயன்படுத்தின அந்த முற்காலத்தில் பயன்படுத்தின எண்ணெய்கள்லாம் இப்போ வந்து மரபு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரபுசார் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சில எண்ணெய்கள் வந்து புழக்கத்திற்கு வந்திருக்கு. என்னென்னா, பொதுவாக இப்போ செக்கில் அரைத்த எண்ணெய் தான் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அதே போல் கடலெண்ணெய் போன்றவற்றை நாம் பயன்படுத்துகின்றோம். ஸோ ஆதி காலத்திலிருந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய ஹெரிட்டேஜ், நம்மளுடைய மரபு ரீதியாக பயன்படுத்தக்கூடியது நமக்கு ரொம்ப நல்லது. நெய், அதே மாதிரி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்ற அந்த மரபு சார்ந்து வரக்கூடிய எண்ணெய்கள் வந்து நமக்கு வந்து எப்பொழுதுமே உடல் நலத்துக்கு நல்லது. நன்றி. நாளை ஒரு புதிய செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.